அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய பல்வேறு புதிய அறிவிப்புகள், பல புதிய மாற்றங்கள், மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை, ஆதார் அட்டை, பேன் கார்டு உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்கள், புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இன்றைய ரேஷன் அட்டைக்கு கடைசி நாட்கள் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்குவது இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் சிக்கல் ஏற்படலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. மார்ச் மாதம் 31ஆம் தேதி இன்றைய நாட்கள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான நாட்கள் என அறிவிக்கப்பட்டனர். அனைவரும் கண்டிப்பாக அவர்கள் கைரேகையை பதிவு செய்ய வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களும் மார்ச் மாதம் 31ஆம் தேதி காலக்கெடுக்குள் அனைத்து குடும்ப உறுப்பினரின் கைரேகையும் ரேஷன் கடையில் உள்ள இயந்திரத்தில் பதிவு செய்ய வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன் காரணமாக உங்களோட ரேஷன் அட்டையில் எத்தனை நபர்கள் இருக்கீங்களோ அத்தனை நபர்களும் கண்டிப்பாக ரேஷன் கடைகளுக்கு சென்று அவர்கள் கைரேகையை பதிவு செய்ய வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக மார்ச் மாதம் 31ஆம் தேதியான இன்றைய நாட்கள் தான் உங்களோட ரேஷன் கார்டும் ஆதார் கார்டு இணைப்பதற்கான மிக முக்கியமான நாட்கள் என அறிவிக்கப்பட்டனர். அப்படி இணைக்கப்பட்ட பிறகுதான் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ரேஷன் கடையில் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் ரேஷன் கடையில் பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக பெண்களின் பெயரில் புதிய மாற்றங்கள் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மகளிர் பெயரில் பதிவாகும் பத்திரங்களுக்கு பதிவு கட்டணத்தில் 1% குறைக்கப்படும் என தற்போது தமிழ்நாடு அரசு அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்த அறிவிப்பானது நாளை முதல், அதாவது ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி நாளை முதல் அமலுக்கு வர உள்ளதாக பத்திரப்பதிவுத்துறை செயலாளர் குமார் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது அடுத்து அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் கேஸ் சிலிண்டரில் விலை மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் மார்ச் மாதம் 31ஆம் தேதி அனைத்து வங்கிகள் செயல்படும் என தற்போது வங்கிகள் சார்பாக ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் அரசு விடுமுறை காரணமாக பல்வேறு வங்கிகள் விடுமுறை விடப்படுமா என கேள்வி எழுப்பப்பட்ட போது இன்றைய நாட்கள் அனைத்து வங்கிகளும் கட்டாயம் செயல்பட வேண்டும் என தற்போது ரிசர்வ் வங்கி முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.